தியானத்திற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து ஒரு முறை வாசிப்போமா? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசிப்போம். தேவனாகிய கர்த்தர் வைத்தார். என்ன சம்பவம் இதில் சொல்லப்படுகிறது சொல்லுங்க சொல்லுங்க. பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஏதேன் தோட்டத்தில் யாரை அழைத்து கொண்டு வருகிறார்? மனுஷன் ஆதாமையும் ஏவாளையும். இதில் ரெண்டு காரியங்கள் இருக்குது. ஒன்று பண்படுத்துறது, இன்னொன்று காக்கிறது. காக்கிறத விட்டுருங்க, பண்படுத்துறது அப்படின்னா என்னது? விவசாய வேலை பார்க்குறவங்க தானே நீங்கள். பண்படுத்துறது அப்படின்னா என்னது? பண்படுத்துறது என்றால் என்ன? புண்படுத்துறதுன்னா தெரியும், அப்படிதானே எல்லாருக்கும்? நிலத்தில் உள்ள அப்படியே வரிசையே ஆரம்பிப்போமா? இப்பொழுது ஏதேன் தோட்டத்துக்கு ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு போகிறார். நிறைய கல், கரடு முரடான இடம், சரல் அப்படின்னு சொல்லி கிடக்குது. என்ன பண்ணுவீங்க? என்னெல்லாம் எடுத்துட்டு போவீங்க? என்ன மண் வெட்டி, களை வெட்டி, கடப்பாறை, கோடாரி எல்லாம் எடுத்துட்டு போய் அப்படியே அந்த இடத்த சமமாக்குவீங்க. அப்படி தானே? மேடு பள்ளமாக இருக்கிற இடத்த அப்படியே சமமாக்குவீங்க. அடுத்து அந்த இடத்தை நீங்கள் விவசாயம் செய்யணும். இன்றைக்கி டிராக்டரு, ஜேசிபி வாகனம் என்று சொல்லி நிறைய இருக்குது. அந்த நாட்களில் ஒன்றும் கிடையாது. ஆகவே மண்வெட்டி, கடப்பாறையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்ல அதை கொத்தி மண்ணெல்லாம் எடுத்து சமமாக்குறீங்க. அடுத்து என்ன செய்யணும் சொல்லுங்கள். நான் தான் இன்றைக்கி ஒரு விவசாயி மாதிரி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள். தண்ணீர் பாய்க்கணும். தண்ணீர் பாய்க்கணும். தண்ணீர் பாய்க்கணும்னா மறுபடியும் அந்த மண்வெட்டி எடுத்து அப்படியே குழி தோண்டி தண்ணீரை அங்கேருந்து கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு சேர்க்கணும். ஒரு பெரிய வேலை. அடுத்து என்ன செய்யணும்? விதை விதைக்கணும். விதை முளைக்கும். விதை முளைக்கும் பொழுது களையும் முளைக்கும். களையை எடுப்பதற்கு என்ன செய்யணும்? களை கொத்தி வேணும், எல்லாம் வேணும். இப்போ ஆதாம் ஏவாள் எந்த கொல்லனிடத்தில் போய் மண்வெட்டி, கடப்பாறை, கோடாரி, களை கொத்தி எந்த கொல்லன் செஞ்சு கொடுத்தா? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து பண்படுத்த. இப்போ நம்ம சொன்னோம்ல, இந்த வேலையை எல்லாம் செய்வதற்காக ஏதேன் தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு வந்து வச்சாச்சு. அவங்களும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யார் செஞ்சு கொடுத்தா சொல்லுங்க? யார் அவர்களுக்கு இந்த மண்வெட்டி எல்லாம் செய்து கொடுத்தது? இந்த வேலையை பார்ப்பதற்கு யார் செய்து கொடுத்தா சொல்லுங்க? எப்படி அவங்க செஞ்சிருப்பாங்க? மரத்திலிருந்து கொப்பை உடைத்து, அவ்வளோ பெரிய தோட்டம், ஏதேன் தோட்டம், பாலும் தேனும் ஓடுகிற தோட்டம்னு சொல்லி வேதாகமத்தில் இருக்குதா? இருக்குதா சொல்லுங்க? அவ்வளோ பெரிய தோட்டம், நிறைய செடி கொடிகள், காற்று அடிக்குது, அவ்வப்போது மழை சாரல் அடிக்கும் என்று நினைக்கிறேன். அந்த இலைகளெல்லாம் கீழே விழும். அதெல்லாம் போய் எடுக்கணும். என்ன செய்வார் சொல்லுங்க? ஆதாம் இந்த வேலையை பார்ப்பதற்கு அவர் எந்த கொல்லனிடத்துல போய் மண்வெட்டி எந்த கொல்லன் செய்து கொடுத்தது? இவர்கள்தான் இந்த உலகத்திலே முதல் மனிதர்கள். எப்படி அவ்வளவு பெரிய தோட்டத்தை பண்படுத்தினார்கள் சொல்லுங்க? எந்த பலன் அவங்களுக்கு இருந்துச்சு? எப்படிப்பட்ட பலன் அவங்களுக்கு இருந்துச்சு? என்ன செஞ்சாங்க? ஆண்டவர் சும்மா அழைச்சி வந்துட்டாரு, எப்பா நீ அதை பண்படுத்து, இதை இப்படி செய் அப்படி செய், என்ன வேணாலும் செஞ்சிக்க. என்ன செஞ்சிருப்பார் ஆதாமும் ஏவாளும்? அதான் இன்னைக்கு கேள்வி. யோசிக்கிறதே கிடையாது. என்ன எதையாவது யோசித்து சொல்லுங்க பார்க்கலாம். வித்தியாசமான கேள்வியா? எப்படி பண்படுத்தினார் ஆதாம்? எதையாவது ஒன்று சொல்லுங்களேன். எப்படி பண்படுத்தினார்? பண்படுத்தினார். ஆண்டவர் இந்த உலகத்தை எப்படி படைத்தார்? எப்படி படைத்தார்? வார்த்தை. உலகம் உண்டாக கடவுது. இந்த வார்த்தை கிரியை செய்கிறது, உலகம் உண்டாகிறது. வானம், பூமி, ஆகாய மண்டலம், தண்ணீர், ஏதேன் தோட்டம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்றாரு. உண்டாகுது. இப்போ நாம் நினைக்கிறோம், இந்த ஆதாமும் ஏவாளும் போய் ஏதேன் தோட்டத்தில் கஷ்டப்பட்டு மண்வெட்டி எல்லாம் வச்சு வேலை செஞ்சாங்க. அப்படிலாம் இல்லை. எப்படி இந்த ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையின் மூலமாக இந்த உலகத்தை படைக்கிறாரோ அதே அதிகாரத்தை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார்.
அவர்கள் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வார்த்தை அதை போய் அப்படியே செய்கிறது. அவங்கெல்லாம் போய் கோடாரையெல்லாம் எடுத்துகிட்டு போய் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தியெல்லாம் ஆரம்பத்திலலாம் உழைக்கலை, போகிறாங்க. இந்த இடம் கரடு முரடாக இருக்குது, சமமாக கடவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் சமமாகுது. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் ஆதாமும் ஏவாளும் வார்த்தையின் மூலமாக செய்கிறாங்க. இந்த வார்த்தையின் அதிகாரத்தை கொடுத்தது யார்? யார்? ஆண்டவர். இன்னைக்கு நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளுக்கும் அதிகாரம் இருக்குது, தெரியுமா? அதிகாரம் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு என்ன சொல்கிறீங்களோ நாளைய தினத்தில் அதுதான் அப்படியே கிரியை செய்து நடக்கும். நல்ல காரியங்களை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாளைக்கு நல்லதாக நடக்கும். கெட்ட காரியத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வார்த்தை, நாவின் அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வார்த்தை அப்படியே நாளைய தினத்தில் அந்த கெட்ட காரியங்களாகத்தான் நடக்கும். இந்த உலகத்தில் 100% பேரில் ஒருத்தர், 1%, 100ல் ஒருத்தர் மட்டும்தான் நல்லதையே பேசுவாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நல்ல வேலை பார்க்குறேன், ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிச்சிருக்கார், நான் சந்தோஷமாக இருக்கேன். அவங்கெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்கெல்லாம் இல்லை, ஏதோ தேவன் கொடுக்கிறதை வைத்து திருப்தியோடு மன நிறைவோடு வாழுகிற அந்த சந்ததியினர் வெளியில் நல்லதாக சொல்லுவாங்க, அவர்கள் நல்லா தான் இருப்பாங்க. சில பேர் இருக்காங்க, 99% பேர் இருக்காங்க, என்ன தான் இருந்தாலும் மழையும் பெய்யறதில்லை, விவசாயம் சரியா இல்லை, என்ன வேலை, ஒரே கஷ்டம், என்னதான் லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லா இல்லை, கடன் பிரச்சனை, அது இது, நோய் நொடி இப்படி வந்துக்கிட்டே இருக்குது, வாழ்க்கை நல்லா இல்லையே அப்படி சொல்லுறவங்களுடைய வாழ்க்கை அப்படி தான் போகும். நாவில், எல்லாருடைய நாவிலையும் அந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கார். சில பேர் சொல்லுவாங்க, நான் டென்ஷனில் சொல்லிட்டேன், ஒரு கோபத்தில் சொல்லிட்டேன், அந்த நேரத்தில் என்ன சொல்லணும்னு தெரியல, நான் சொல்லிட்டேன் அப்படிம்பாங்க. வேதாகமத்தில் இப்படி சொன்னவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம், சரியா? ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 1வது வசனம். 1வது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 1வது வசனம் எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி நாம் வாசிப்போம்.
போதும். இங்கே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? யோசேப்பு நடத்துல ஒரு மனிதர் வந்து உம்முடைய தகப்பனாருக்கு வருத்தமாக இருக்கிறது. யார் யோசேப்பினுடைய தகப்பனார்? யாரு? யாக்கோபு. ஒரு மனிதன் யோசேப்பினிடத்துல வந்து உம்முடைய தகப்பனார் யாக்கோபுக்கு வருத்தமாக இருக்கிறது. வருத்தமாக இருக்கிறதுனா என்னது? வருத்தமாக இருக்கிறது சொல்லுங்க. வருத்தமாய் இருக்கிறதுனா என்னது? பொது மொழிபெயர்ப்பு வேதாகமத்தில் இந்த வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிற நான் வாசிக்கட்டா கவனிங்க. அப்போ உம்முடைய தகப்பனாகிய யாக்கோபு வியாதிப்பட்டிருக்கிறார் என்று யோசேப்புக்கு சொல்லப்பட்டது. இப்போ சொல்லுங்க, வருத்தமாக இருக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல எதை குறிக்குது? வியாதி. யாக்கோபுக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதி நிமித்தமாக யாக்கோபு வருத்தத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி யாருக்கு சொல்லப்படுது? தன்னுடைய பையன் யோசேப்புக்கு சொல்லப்படுது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு நம்முடைய முற்பிதா பரிசுத்தவான் என்று அழைக்கப்படுகிற இந்த யாக்கோபுக்கு ஒரு வியாதி வந்திருக்கிறது. ஆதாம் முதல் இந்த யாக்கோபுடைய தலைமுறைகள் மொத்தம் 22வது தலைமுறை. ஆதாமுக்கு அப்புறம் இந்த யாக்கோபு 22வது தலைமுறை. எத்தனாவது தலைமுறை சொல்கிற உங்களுக்கு புரியுதா? வேதாகமத்தின்படி ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைத்து இந்த யாக்கோபெல்லாம் உருவாக்குறார்ல, யாக்கோபு 22வது தலைமுறையை சேர்ந்தவர். வேதத்தில் ஆதாம் முதல் 21 தலைமுறைகள், ஈசாக்கு இருக்கார்ல, ஈசாக்கு வர யாருமே வியாதிப்பட்டு மரித்தார்கள், வியாதிப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே இருக்காது. வேற 22வது தலைமுறை யாக்கோபு இருக்கார்ல, யாக்கோபு தான் முதல் முதலாவது வியாதிப்பட்டு மரித்த ஒரு மனிதன் வேதாகமத்தின்படி. இந்த யாக்கோபுக்கு ஏன் இப்படி ஒரு வியாதி? ஏன் யாக்கோபு இப்படி வியாதிப்பட்டு மரிக்கணும்? நாம் இன்னைக்கு சொல்கிறோம்ல, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இந்த யாக்கோபு பரிசுத்தவான்கள் இடத்திலே யாக்கோபும் இருக்கிறார். யாக்கோபு ஏன் வியாதிப்பட்டு மரிக்கணும் தெரியுமா? வாயின் வார்த்தை. அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர் பேசுகிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையாக இருந்துச்சு தெரியுமா? நான் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 37வது அதிகாரம், ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 35வது வசனம் வாசிப்போமா? ஆதியாகமம் 37:35 வாசிப்போம். அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாம் போதும் போதும். 12 கோத்திரம் இருக்குது. அதில் அவர்களின் தகப்பனார் இந்த யாக்கோபு ஒரு பெரிய பரிசுத்தவான். யோசேப்பு இறந்து விட்டான், உங்களுடைய பையன் யோசேப்பை ஒரு மிருகம் கொன்று போட்டது, அவன் செத்து விட்டான், அவனுடைய ஆடை இரத்தம் படிந்த ஆடை இதோ என்று யாக்கோபுக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த யாக்கோபு உடனடியாக என்ன வார்த்தை பேசுகிறார்? என்ன வார்த்தை பேசுகிறார்? நான் துக்கத்தோட பாதாளத்தில் இறங்குவேன், நான் துக்கத்தோட தான் சாவுவேன், என் பையன் இறந்துட்டான், என் பையன் இறந்துட்டான், என்னுடைய சாவு துக்கம் நிறைந்ததாகத்தான் இருக்கும் சொன்னாரா? அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 42:38 வசனம். ஆதியாகமம் 42:38 வசனம் வாசிப்போம். அதற்கு அவன், என் மகன், மறுபடியும் என்ன சொல்றார் தெரியுமா? இப்போ தன்னுடைய கடைசி பையன் பென்யமீன், இந்த பென்யமீனை எகிப்து தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகணும். இந்த தகப்பனார் யாக்கோபு வேண்டான்னு சொல்றாரு. சகோதரர்கள் அவனை அழைத்து கொண்டு போகணும். அங்கே சொல்லிட்டாங்க, கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்களே. அப்போ வந்து யாக்கோபு சொல்றார், என்ன சொல்றாரு சொல்லுங்க, என்ன சொல்றார்? நீங்கள் என் நரைமயிரை சஞ்சலத்தோட பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள். நல்லா தான் இருக்கார். ஆனால் யாக்கோபு நல்லா தான் இருக்கார். அவருடைய வாயின் வார்த்தைகளும் எப்பவும் இப்படித்தான் இருக்கும். நான் சாகும்போது துக்கத்தோடு தான் சாவேன், என் மரணம் இப்படி தான் கொடிய மரணமாக இருக்கும், என்னுடைய நரை மயிரோடு இப்படி தான் பாதாளத்தில் இறங்க பண்ணுவீங்க, இறங்க பண்ணுவீங்கன்னு சொல்லி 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 அந்த வாயின் வார்த்தை அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பலவீனம், ஒரு பெரிய நோய் நொடியை யாக்கோபுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்துச்சு. நீதிமொழிகள் 18:21 என்ற ஒரு வேத வசனம் சொல்லுது. நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 18:21. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மரணம், ஜீவன் அல்லது நன்மை தீமையை பெற்றுக்கொள்வது உன்னுடைய நாவில் தான் இருக்குது. நீ நன்மையான காரியங்களை பேசிக்கிட்டே இருந்தானே உனக்கு நன்மை வரும். இல்லை, நான் துக்கத்தோட தான் பாதாளத்தில் இறங்குவேன், சஞ்சலத்தோடு தான் நான் சாவேன், என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, கடவுள் எனக்கு எதையும் செஞ்சாரா, அதை செஞ்சாரா, இதை செஞ்சாரா, ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம், என் வாழ்க்கை இப்படித்தானே இருக்குது, அப்படி சொல்ல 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 உன்னுடைய நாவிலிருந்து வருகிற வார்த்தைகள் இப்படி வர வர அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். இந்த யாக்கோபு நம்ம 2 வசனத்தை வாசித்தோம்ல, நரை மயிரோட தான் நான் பாதாளத்தில் இறங்குவேன், சஞ்சலத்தோட தான் பாதாளத்தில் போவேன். அவர் சொல்லி உடனடியாக கிரியை செய்யலை. சுமார் 30 வருஷம் தாண்டி தான் அந்த வாயின் வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வியாதியை கொண்டு வந்துச்சு. எத்தனை வருஷம் கழிச்சு? உடனடியாலாம் கிரியை செய்யாது. நீங்கள் நாவின் மூலமாக பேசுகிற வார்த்தை உடனடியாக போகும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. யாக்கோபுக்கு 30 வருஷம் ஆச்சு. சரி, இந்த யாக்கோபு என்ன வியாதியோடு மரித்தார், அதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் இந்த பிரசங்கத்துடைய தொடர்ச்சி தொடரும். சரியா? என்ன வியாதியோடு மரித்தார் அதைத்தான் பார்க்க போகிறோம். இப்போ யாக்கோபு வருத்தமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுதில்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? பொது மொழிபெயர்ப்பில் வியாதியாக இருக்கிறார். இந்த இடத்துல எபிரேய மொழி வேதாகமத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள போறீங்க. என்ன வார்த்தை தெரியுமா? KAALA, காலா அப்படின்னு இருக்கும். என்ன வார்த்தை இருக்கும்? என்ன வார்த்தை இருக்கும்? காலா, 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 KAALA, காலா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். என்ன, எந்த இடத்துல இருக்கும்? எந்த இடத்துல இருக்கும் சொல்லுங்க? ஆதியாகமம் 48:1 வாசித்தோம்ல, அதற்கு பின்பு உம்முடைய தகப்பனாருக்கு வருத்தமாயிருக்கிறது அப்படின்னு இருக்கா? வருத்தமாயிருக்கிறது. இந்த வருத்தமாயிருக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கு காலா அப்படின்னு சொல்லி எபிரேய வேதாகமத்தில் இருக்கும். வருத்தமாக இருக்கிறது அப்படின்னா பொது மொழிபெயர்ப்பில் என்ன வரும்? வியாதியாக இருக்கிறது. அப்போ வியாதியாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல எபிரேய மொழியில் என்ன வார்த்தை வருது? காலா, KAALA, காலா. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? புரியுதா? இப்போ யாக்கோபுக்கு எபிரேய மொழியில் என்ன சொல்லுவீங்க வருத்தமாக இருக்கிறது அப்படின்னா? காலா. பொது மொழிபெயர்ப்பில் வியாதியாக இருக்கு. என்ன வியாதி? இந்த காலா அப்படிங்கிற வார்த்தை எபிரேய மொழியில் 2 இடத்துல வரும். குறிப்பாக நம்முடைய தமிழில் வியாதி, நோய் ரெண்டுமே ஒன்று தானே, ரெண்டுமே ஒன்று தானே. ஆங்கிலத்தில் டிசீஸ், சிக்னஸ், சஃபரிங், இல்னஸ், இது எல்லாமே வியாதியை தான் குறிக்குது. எல்லாமே பல பல வார்த்தைகளாக இருந்தாலும் அதனுடைய மையம் வியாதி. இப்படி நிறைய வார்த்தைகள் ஆங்கிலத்திலையும் உண்டு, வியாதிக்கு தமிழ்லையும் உண்டு, எபிரேய மொழியிலையும் நிறைய உண்டு. ஆனால் இந்த வியாதி அப்படிங்கிற இடத்துல, இந்த இடத்துல காலா அப்படிங்கிற வார்த்தை வருது. காலா காலா அப்படின்னு எபிரேய மொழியில் ரெண்டு இடத்துல தான் வரும். ரெண்டு இடத்துல. ஒன்று, இந்த யாக்கோபு வருத்தமாக இருக்கிறார், வியாதிப்பட்டு இருக்கிறார், இந்த இடத்துல காலான்னு வரும். இன்னொன்று, எசேக்கியா ராஜா வியாதியோடு இருந்தார்ல, அந்த வியாதிக்கும் காலா அப்படிங்கிற வார்த்தை வரும். புரியுதா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? என்ன வியாதின்னு சொல்லி தெரியல, ஆனால் காலா அப்படிங்கிற வார்த்தை எசேக்கியா ராஜாவுடைய வியாதிக்கு பயன்படுத்தப்படுகிறது. எசேக்கியா ராஜாவுக்கு என்ன வியாதி இருந்துச்சு? கேன்சர். எசேக்கியா ராஜாவுக்கு பிளவை நோய் அப்படின்னு சொல்லப்படுகிற தமிழில், ஆங்கிலத்தில் கேன்சர், புற்றுநோய். தேவன் தீர்க்கதரிசியின் மூலமாக வார்த்தையை கொடுத்து எத்தனை வருஷம் எசேக்கியா ராஜாவுக்கு கூட கொடுத்தார்? ஆம். அப்போ எசேக்கியா ராஜாவுக்கு என்ன வியாதி? கேன்சர், புற்றுநோய். என்ன அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்னது? காலா. அதே காலா அப்படிங்கிற வார்த்தை யாக்கோபுக்கும் வருகிறது. அப்போ யாக்கோபுக்கு என்ன வியாதி? புற்றுநோய். அவர் சாகும் பொழுது புற்றுநோயோடு தான் மரித்து போனார். இதற்கு யாரு காரணம் சொல்லுங்க? இதற்கு யார் காரணம்? வாயின் வார்த்தைகள். சும்மா இருக்கணும். ஏதாவது ஒரு துக்கம் நடந்த உடனே நான் இப்படித்தான் இருப்பேன், இந்த துக்கத்திலேயே நான் மூழ்கி போயிடுவேன், இந்த துக்கம் என்னை விடுவிக்காது, இந்த சஞ்சலத்தில் தான் நான் சாவேன், நான் இப்படித்தான் சாவேன். நிறைய பேர் வீட்டில் சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நான் செத்துருவேன் செத்துருவேன். பெற்றோரிடத்தில் நிறைய பிள்ளைங்க இப்படி செஞ்சீங்கன்னா நான் செத்துருவேன். எப்போ நடக்கும் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வு வந்து வேலை கிடைத்து ஒரு திருமணமான பிறகு அந்த வார்த்தை கிரியை செய்யும். அப்படித்தான் அவர்கள் என்ன சொன்னார்களோ அப்படித்தான் அவருடைய சாவு இருக்கும். புரியுதா? வாயின் வார்த்தைகள் கவனமாக இருக்கும். பெரியவர்களும் அப்படித்தான். குடும்பத்தில் சின்ன பிரச்சனை வந்த உடனே நான் தூக்கு மாட்டிடுவேன், நான் தீ குளிச்சிருவேன், இந்த வாயின் வார்த்தைகள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். நாவின் அதிகாரத்தில் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் நீ வாழணுமா சாகணுமா நீ தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நல்லதை பேசுனீங்கன்னா நல்லது நடக்கும், கெட்டது பேசுனீங்கன்னா கெட்டது நடக்கும். கெட்டதையே பேச ஆரம்பித்தார் யாக்கோபு. எத்தனை வருஷம் கழிச்சு கிரியை செய்ய ஆரம்பித்தது? 30 வருஷம். உடனடியாக கிரியை செய்யலை. அவர் சாகும் பொழுது ஒரு பரிசுத்தவான், முற்பிதாக்களின் தகப்பனார், 12 கோத்திரத்துக்கு தலைவராக இருந்த ஒரு மனிதன் கேன்சர் நோயில் மரித்து போனார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய வாயின் வார்த்தைகள்.
இந்த ஓய்வு நாளின் காலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நல்லதை பேசுங்க, நல்லதை சிந்தியுங்க, கெட்டதை யோசிக்காதீங்க. அப்படி நடந்துரும், இப்படி நடந்துரும், அது போயிடும், இது போயிடும், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. பேச பேச நம்ம என்ன பேசுகிறோமோ அதை தான் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நல்லதை நாம் பேசுவோம். தொடர்ந்து வருகிற வாரத்திற்கு அடுத்த வாரம் இந்த பிரசங்கத்துடைய இன்னும் நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை